அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 21/12/2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 5:15 முதல் 6 மணி வரை. சூரிய உதயம் 6:24. சூரிய லக்னம் தனுசு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சவால்களை சந்திக்க நீங்கள் அமைதியான போக்கை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க மாட்டீங்க. சக பணியாளர்கள் ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அவர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் சில விரும்பத்தகாத தருணங்கள் காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்வீங்க. இதனால் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாமல் பண பற்றாக்குறை காணப்படும். பதட்டம் காரணமாக கால்வலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியமாக இருக்க தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று மிதமான வளர்ச்சி காணக்கூடிய நாள். பொறுமையும் உறுதியும் இருந்தால் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் வெற்றி அடையலாம். பணியை பொறுத்தவரை நேரமின்மை காரணமாக பணியில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியில் நீங்கள் தவறு செய்யாமல் இருக்க பணிகளை கவனமாக செய்ய வேண்டும். உங்களுடைய அன்பை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்த இயலாத வேண்டும் என்ற காரணத்தினால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க வேண்டும். பண வரவு இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண வரவு சேமிப்பதற்கான அதிர்ஷ்டமும் காணப்படாது. தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்வதை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மன உளைச்சல் மற்றும் தொடை வலி, கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாள் அல்ல. மன உளைச்சலை சமாளிக்க அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய விருப்பங்களை அடைவதற்காக ஏதோ ஒன்று குறைவது போல உணர்வீங்க. நீங்கள் வெற்றி பெறுவதற்காக சரியாக திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களின் பாதி வேலை முடியும். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவு செழித்து வளர இன்று சஞ்சலமான மனது உகந்ததல்ல. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உள்ளத்தை வெளிப்படுத்த முடியாத நிலை ஏற்படலாம். அனுசரணை தேவை. பண வரவு இன்று குறைந்து காணக்கூடிய நாள். பண வரவு காணப்பட்டாலும் அதில் திருப்தி காணப்படாது.
அது மட்டும் இல்லாமல் பண இழப்பிற்கான வாய்ப்பும் உள்ளது. தொண்டை சம்பந்தமான ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, விரைவான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேணும். இதனால் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் இழக்காமல் தடுக்கலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களிடமிருந்து சில தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். எளிய விஷயங்களையும் இன்று கடுமையாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிக்க உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும், அது மட்டும் இல்லாமல் சகஜமாக இல்லாவிட்டால் திருப்தி கிடைக்காது. தேவையற்ற செலவுகளால் உங்களுக்கு பணம் கரையும். சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சாதகமான நாளாக அமையாது. ஆன்மீக பயணங்கள் ஆறுதல் ஏற்படலாம். இன்றைய சவால்களை நீங்க தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணியில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்க நேரிடலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருக்கு. இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய சிறந்த உணர்வை பராமரிக்க இயலாது. பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாகவும் கவனமாகவும் கையாள வேணும். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க மிகுந்த பொறுமை அவசியம். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதிக பணி சுமை காணப்படும். உங்களுடைய திறமைகளை பணியாற்ற உங்களுடைய பணிகளை நீங்கள் திட்டமிட வேண்டும். அகந்தை போக்கு உங்கள் துணையுடனான பிணைப்பை பாதிக்கும். உங்கள் கடுமையான வார்த்தைகள் அவரை பாதிக்க செய்யக்கூடியதாக இருக்கு. பிரியமானவருடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். முன்னேற்றம் பெறுவதற்கான வலிமையும் உற்சாகமும் உங்களிடம் காணப்படலாம். அனைத்து விதத்திலும் செழிப்பாக இருக்கு. புதிய வாய்ப்புகளால் உற்சாகமும் திருப்தியும் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பணிகளை மகிழ்ச்சியுடன் நீங்கள் செய்வீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் இருவருக்கும் இடையிலான நெருக்கம் அதிகரிக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஸ்திரமான நிதி நிலைமை காணப்படும். மகிழ்ச்சியின் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள்.
பயணங்கள் காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு மூலம் மனத்தெளிவு கிடைக்கலாம். இதனால் கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் எளிதாக கையாளுவீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இன்று மும்பரமாக உங்களுடைய பணிகள் காணப்படும். கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறலாம். உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் காணக்கூடிய நாள். நிதி நிலைமை திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. கணிசமான தொகையை சேமிக்கலாம். மகிழ்ச்சி மற்றும் உற்சாகமான நம்பிக்கை காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறிது மந்தமாக காணப்படுவீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொண்டால் அதிக நல்ல பலன்கள் காண முடியும். பணியில் கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். கவனமாக பணியாற்றுவதன் மூலம் உங்களுடைய திறமை மேம்படும். நீங்கள் அற்பமான விஷயங்களுக்கு கூட பெரிதாக்குவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணம் குறைந்து காணக்கூடிய நாள். பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் குறைந்து காணப்படுகிறது. உங்க தந்தையாருடன் சில உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். இதனால் பண வளவு உங்களுக்கு மிக திருப்தி அளிக்கும் வகையில் இருக்காததாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. உங்களை நிரூபிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய நாள். உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. திறமையுடன் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்க முடிப்பீங்க. காதல் வயப்பட்ட உணர்வுகள் உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. பிரியமானவர்கள் உங்களை நேசிப்பாங்க. பணம் சம்பாதிக்கும் திறன் மேம்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. செழிப்பான நிலை காணப்படும். இன்று உங்களுக்கு தேவையான ஆற்றல் காணப்படலாம். இதனால் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, பண வளர்ச்சி இன்று காணக்கூடிய நாளாக இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல உங்களுக்கு திருப்தி காரணமாக பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீங்க. உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. சகஜமான அணுகுமுறை மூலம் இது சாத்தியமாகும். பணப்புழக்கம் சீராக இருக்கு. சேமிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கு. உங்களுடைய மனதில் அமைதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் கூட சிறந்த ஒரு பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் அசௌகரியமாக உணர்வீங்க. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. பணியில் ஏமாற்றத்தை காண்பிப்பீங்க. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பணிகளை முடிப்பதற்கு கவனமான நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. உங்கள் துணை உடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை செழிப்பாக இருக்காது. அதிக மன உளைச்சல் காரணமாக நீங்கள் சோர்வாக காணப்படுவீங்க. தொண்டை வலியால் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.